முன்னோர்கள் ஆராய்ச்சி செய்து இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்திலிருந்து எடுத்த கர்மவினை தீர்க்கக்கூடிய மூல மந்திரம். நீங்க கோவில்ல போய் விளக்கேத்துறதா இருந்தா இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்க. முற்பிறவியில செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினை, என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகள், என் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு 5 தீபம் விளக்கேத்தி சாமிக்கு தேங்காய் வளம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்க ஜாதகத்தை கொண்டு போய் சாமி பாதத்துல வச்சு இன்னையோட எனக்கு எல்லாம் நல்லது நடக்கும்னு மனசார கும்பிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில அசுர வளர்ச்சிக்கு வந்து உங்க வாழ்க்கையில எல்லா கடமையும் முடிப்பீங்க. பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் perasana jothitar subammarimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இந்த பரணி அப்படின்னாலே மூணே எழுத்தான், ப ர நீ இல்லைங்களா, பரணின்னு வருது.
நீ.
அந்த காலத்தில் நிறைய விஷயங்களை வந்து பரணி நட்சத்திரக்குள்ளே ஒழிச்சு வச்சுருக்காங்க. பரணி நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அசுபதி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் தான் பரணி.
ஓகே.
அப்போ ரெண்டாவது நட்சத்திரத்தை வச்சுருக்காங்க. ஏன் அந்த காலத்தில் வச்சுக்கிறாங்கன்னா, aswini என்பது கேது, அதுக்கு அடுத்தது சுக்கிரன்.
ம்.
இந்த சுக்கிரனை கரெக்டாக ரெண்டாவது நட்சத்திரமாக வச்சுருக்காங்க.
ஓகே.
இந்த ரெண்டாவது நட்சத்திரம் எப்போவுமே ஒருத்தருக்கு வந்து பணம் தரும் நட்சத்திரம்ங்க. யாருக்காக இருந்தாலும் ரெண்டாவது நட்சத்திரம் வந்து பணம் தரும் நட்சத்திரம். இப்போ ஒருத்தருடைய நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரங்கன்னு. அப்போது இந்த பரணி நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதி காலத்தில் முன்னோர்கள் எப்படி இதை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், இந்த பரணி நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தால் சுக்கிரன் திசையில் தான் பிறப்பாங்க.
ஓகே.
பிறக்கும் போதே சுக்கிரன் திசைங்க. இவருடைய முக பாவனை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் திசையில் பிறந்துக்கிறவங்க எப்பவுமே கொஞ்சம் அழகை விரும்புவாங்க.
ஓகே.
தன் அழகு என்னைக்கு குறையிருக்கக்கூடாது. அதனால் இந்த அழகை ரசிக்கிறதும் அழகை விரும்புகிறதும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போது இந்த பரணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்து சுக்கிரன் திசையில் பிறந்தாலே சுக்கிரன் என்பது இசை, நடனம், நாட்டியம், கலை, பரதம், சிற்றின்பம் எல்லாமே சுக்கிரன் தாங்க. இந்த உலகத்தில் இவ்வளவு பெரிய அழகு இந்த உலகத்துக்கு கிடைச்சது காரணமே சுக்கிரனுடைய தூண்டுதல் இல்லாமல் ஒருத்தருக்கு ஆணுக்கு பெண்ணுக்கு இவ்வளவு அழகு சாதனங்கள் வந்திருக்காது.
ஓகே.
அதுக்கு சுக்கிரன் தான் காரணமுங்க. என்ன அந்த காலத்திலேயே ஒரு நாட்டியம் பரதநாட்டியம் ஆடுவாங்க.
ம்.
ஒரு பரதநாட்டியத்துக்கு என்னென்னலாம் தேவை? வாத்தியம் தேவை, ஹார்மோனியம் தேவை இல்லைங்களா, ஹார்மோனியம் தேவை, வீணை தேவை, ஜிஞ்சா தேவை இல்லைங்களா.
கண்டிப்பா.
இப்படி எல்லா இசை கருவிகளையும் வச்சு ஒரு நாட்டியம் ஆடும்போது அந்த நாட்டிய மேடை வந்து சுக்கிரனாக மாறிடுமா.
ஓகே.
அப்போ சுக்கிரன் என்பது வசீகர பவர். எல்லாரும் பாருங்கள், பரணி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க தரணி ஆண்டாங்கன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அது என்ன பரணி ப்ளஸ் தரணி அப்படியெல்லாம் இல்லை.
ம்.
தரணி ஆழ்வார் என்னென்னா அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு ஒரு தனி சிறப்பு என்னென்னா, அவர்கிட்ட ஒரு வசீகர பார்வை இருக்குங்க. அவர்கிட்ட பார்வை ப்ளஸ் பவர். அவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுடைய காந்த பார்வைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சக்தி வந்து அவங்க இழுக்கக்கூடிய பவர் வந்து அந்த ரெண்டாவது நட்சத்திரம் என்பது ரெண்டாம் இடம் என்பது கண்ணு. இந்த சுக்கிரனுடைய வசீகரம் வந்து கருவெளியில் கொண்டுட்டு போய் கடவுள் வச்சிருப்பார். அதனால் இவங்க பார்த்தாலே ஒரு வசீகரமான முகமாக இருப்பாங்க. அவங்களுக்கு பல் வரிசையாக இருக்கும். என்னங்க, சுக்கிரனாலே சிரிப்பு, அதனால் அவங்களுக்கு பல் வரிசையாக இருக்கும்.
ஓகே.
நீண்ட நீண்ட நெற்றி, புட்டு கன்னம், அம்மன் மாதிரி புட்டு கன்னம்.
ஓகே.
ஏன்னா சுக்கிரன் என்பது முகம். எதுங்க, ரெண்டாவது நட்சத்திரம் வந்து mesam.
ம்.
மேசத்தில் வந்து ரெண்டாவது நட்சத்திரம் வந்து முக அழகு. அப்போ இந்த சுக்கிரனுடைய முக அழகு வசீகரம் எல்லாமே இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஒரு 10 வயசு 15 வயசுக்கு அப்புறம் மெச்சூரிட்டி ஆகும்போது தன்னை அழகுபடுத்தி அவங்க பாதுகாப்பாக வச்சு இந்த உலகத்தில் நம்ம இவ்வளோ அழகாக பிறந்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த அழகு தான் அவங்களோட வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் கூட இருக்குங்க.
ஓகே.
இது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா பரணி நட்சத்திரம். அவங்களுக்கு ரொம்ப இயற்கையாகவே ஆண்டவன் கொடுத்த அழகு. ரெண்டாவது, அவங்க பிறக்கும் போதே சுக்கிரன் திசையில் பிறப்பாங்க. இந்த சுக்கிரன் திசையில் பிறந்தால் ஒரு பெண்ணாக பிறந்தால் மகாலட்சுமியே பிறக்குது இல்லைங்களா? வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி பிறந்து சுக்கிரன் திசையே நடந்தால் அந்த குடும்பத்தில் என்ன கஷ்டத்தில் அவங்க வாழ்ந்தாங்களோ இந்த சுக்கிரன் திசை பிறந்த உடனே இதை போய் சரி பண்ணி விட்டுருங்கன்னு சொல்கிறோம்.
ஓகே.
அப்பா கடனாளியாக இருப்பார், அம்மா வேதனைப்பட்டு கிடப்பாங்க, தொழில் நொழிஞ்சு கிடக்கும், தொழிலெல்லாம் நசிஞ்சு போய் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு இப்படி ஒரு இருக்கும்போது அந்த சுக்கிரன் திசையில் இந்த குழந்தை பிறந்து ஒரு வருஷ காலம் எப்படியாவது இவங்களை வளர்த்தி வாழும் பண்ணிட்டாங்கன்னா இவங்க தலையெடுக்க எடுக்க ஏதோ ஒரு வழியில் அவருக்கு காசு பணம் பொருளாதாரம் எல்லாம் உருவாகி இந்த கடங்கச்சியெல்லாம் அடைச்சி இந்த குழந்தை வளர்த்துறதுக்கு உண்டான சக்தி அந்த குடும்பத்துக்கு வந்துடும்.
ஓகே.
அதுக்கு தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் அந்த பரணி நட்சத்திரம் தரணியாளுன்னு எதுக்கு சொன்னாங்கன்னா, அந்த குழந்தை பிறந்து ஊரே வந்து பாராட்டுற அளவுக்கு படிப்பு கல்வி அறிவு எல்லாம் இருந்து கடைசியில் உலக புகழ் பெற்றதுங்களா. பரணி நட்சத்திரம் வந்து உலக புகழ் பெற்றது. பாருங்கள், அவங்ககிட்ட அறிவு இருக்கும், கல்வி இருக்கும், ஞானம் இருக்கும், வித்தை இருக்கும்.
ஓகே.
இத்தனை வச்சு அந்த குழந்தை பொழைச்சிக்குங்கன்னு. அதனால தான் பரணி தரணியாளுன்னு சொன்னாங்க.
ஓ,
அவங்க என்றைக்குமே கூட்டு குடும்பத்தில் இருக்கிறத விட தனியாக வெளியில் வந்தால் அதோட தனித்திறமை அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
சூப்பர்.
ஆமாங்க, தனித்திறமை அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ அதனால தான் பரணி தரணி ஆளுன்னா இவர் போய் வெளியில் போய் ஒரு போர்லையும் கூட போய் ஜெயிச்சுட்டு வந்ததுனால தான் அந்த நாட்டவே அந்த காலத்தில் ராஜாவுக்கு எழுதி வச்சதுனால நாடே தரணி ஆண்டிருக்கிறார் இல்லைங்களா. அப்போ அவர் வந்து கூட்டு குடும்பத்துக்குள்ளே சின்ன ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு வட்டத்தை போட்டு வாழ்ந்துருந்தாருன்னா அவர்னால வாழ முடியாது. அப்போ அவருக்குன்னு ஒரு சக்தி வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் அவரை அடிக்க முடியும், போரில் போய் நம்ம ஜெயிக்க முடியும், ஒரு எதிரியை எதிர்க்க முடியும்.
ம்.
இந்த சக்தியெல்லாம் வெளியிருந்து பார்த்துருக்காங்க. அதனால் வந்து பரணி நட்சத்திரத்தன்னைக்கு போர் தொடங்கியிருக்கிறாங்க. அன்னைக்கு போரில் ஜெயிச்சதுனால அந்த நாட்டை அவருக்கு எழுதி கொடுத்ததுனால பரணி தரணியாளுன்னு பேர் வந்து.
தரணியாள். ஓகே.
என்னங்கம்மா, பரணி நட்சத்திரத்தன்னைக்கு போர் தொடங்கியிருக்கிறாங்க. அந்த பரணி நட்சத்திரம் நீ போய் தரணி ஆண்டுட்டு வான்னு சொன்னது நாட்டை கைப்பற்றிட்டு வந்துட்டார். அதனால் நாடே அவருக்கு நாட்டிய அந்த பட்டயத்தில் எழுதி கொடுத்தோன்னே அவர் தரணி ஆண்டுட்டு வந்துட்டார். அப்போ பரணி தரணி ஆளுங்கிறது அவர் செஞ்சதுனால பரணி நட்சத்திரம் பிறந்திருக்கிறவங்களாம் தரணி ஆளுவாங்கன்னு இன்றைக்கி பழமொழியை கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே.
அப்போ சுக்கிரன் திசையில் தான் அவர் பிறப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சுக்கிரன் திசையில் பிறப்பாங்க. இந்த சுக்கிரன் திசையில் பிறந்த உடனே அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னா, ஜாதகத்தில் பாருங்கள், முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை சொல்கிறாங்க. பிறக்கும்போது சுக்கிரன் திசையில் பிறப்பாங்க.
ம்.
அப்போ குழந்தையா இருப்பார் இல்லைங்களா? குழந்தையா இருக்கும்போது சுக்கிரன் திசையில் பிறந்தா அவங்க வாழ்க்கையில் ஒரு 20 வருஷ சுக்கிரன் திசைனா ஒரு பாதியாவது கர்ப்பத்தில் இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
தாயுடைய கர்ப்பத்துக்குள்ளே தொப்புள் கொடியை அறுக்கும்போது 10 வருஷம் சுக்கிரன் திசை இருந்தால் அப்போ அந்த குழந்தைக்கு 10 வயசு வரைக்கும் சுக்கிரன் திசை நடக்கும். அதுக்கு அடுத்தது சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன் திசை ஒரு 6 வருஷம். 16 வயசுங்கும் போது இவர் படிக்கிற காலமாக இருக்குது.
கண்டிப்பா.
16 வயசுக்கு மேலே சுக்கிரன் திசை முடிஞ்சு சூரியன் முடிஞ்சு சந்திரன் திசை 10 வருஷங்க. அப்போ 26 வயசு ஆயிரும்.
ஓகே.
அப்போ 26 வயசுங்கும் போது குடும்பத்துக்குள்ளே அவரும் ஒரு பொறுப்புள்ள மனிதராக இருப்பாருங்களா? என்னங்கம்மா?
கண்டிப்பா.
பொறுப்புள்ள மனிதராக இருப்பார். அப்போ 26 வயசு வரும்போது படித்து முடிச்சிருவார், கல்யாணத்துக்கு தகுதியாயிருவார். ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணி வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு இந்த உடம்பு, தேகம், மனசு, எண்ணம், புத்தி எல்லாம் தைரியத்தை உருவாக்கிடும். இந்த 26 வயசு, 26 வயசில் இவருக்கு வாழ்க்கையில் அப்போது சுக்கிரன் திசை முடிஞ்சு சூரியன் முடிஞ்சு சந்திரன் வரும்போது 26 வயசு.
ம்.
அப்போ செவ்வாய் திசையில் தான் அவருக்கு கல்யாணங்க.
ஓகே.
செவ்வாய் வந்து 26 வயசுக்கு மேலே செவ்வாய் திசை 7 வருஷங்க. 33 வயசுக்குள்ளே பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, உனக்கு வயசு கரெக்டான வயசு பையன் ஆகிட்ட, இனி ஒரு பொண்ணை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா நீ தனி குடித்தனமாக போய் இனிமேல் அப்பா அம்மா விட்டுட்டு நீ தனியாக திறமையாக வாழ்ந்து இனிமேல் நீ வாழ்ந்து வளகுன்னு சொல்லி பெற்றவங்களே முடிவெடுக்கிற காலம் 26 வயசு.
ஓகே. ம். ஓகே.
கரெக்டுங்களாங்கம்மா? அப்போது செவ்வாய் திசையில் இவர் கல்யாணம் பண்ணுவார். அப்போது 26 3 7 33 வயசு.
ம்.
கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கிறதெல்லாம் ராகு திசைக்குள்ளே கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்துருவார். ராகு திசை 18 வருஷங்க. அப்போ 18 வருஷத்துக்கும் 33 வயசு கணக்கு போட்டோம்னா கிட்டத்தட்ட 33, இதில் ஒரு 18, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 51 வயசுங்க.
ஓகே.
என்னங்க 33, அதில் ஒரு 18, இதை கணக்கு போட்டால் ஒரு 51 வயசு வந்துடும்.
ஓகே.
அப்போ இவருக்கு 51 வயசு வரைக்கும் இவருக்கு ராகு திசை தான் நடக்கு.
ஓகே.
அப்போ இந்த ராகு திசையில் இவர் ஜாதகத்தில் என்னென்னா இடம் வாங்கிறது, வீடு வாசல் கட்டுறது, தொழில் அமைக்கிறது, குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை நிறையா பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாமே அந்த ராகு திசை தான் கொடுக்கும்.
ஓகே.
அப்போ இந்த ராகு திசையில் நம்மளுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றத்தை உருவாக்குறதுக்கு இந்த ராகுவே காரணம். அப்போ இவருக்கு செவ்வாய் சுக்கிரன் திசை முடிஞ்சு சூரியன் முடிஞ்சு சந்திரன் முடிஞ்சு செவ்வாய் முடிஞ்சு ராகு திசை வரும்போது அவர் வாழ்க்கையில் இடந்தடம் வாங்கி வீடு வாசல் கட்டி சமுதாயத்தில் ஒரு கௌரவமாக வாழக்கூடிய யோகம் இருக்குது.
என்னங்கம்மா? அப்போ 51 வயசு ஆச்சுங்களா? அதுக்கு அடுத்தது 51 வயசுக்கு மேலே ராகு திசை முடிஞ்சு குரு 16 வருஷங்க.
ஓகே.
அப்போ 50 ஒரு 16மே வந்து 66 வயசு, ஒரு 1 7 சேனை 67 வயசு.
ம்.
அப்போ 67 வயசுக்குள்ள இவர் குரு திசையில் தான் கடமை முடிக்கிறாரு.
ஓகே.
யாருங்க? பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க குரு திசையில் தான் 2 குழந்தைகளை பெத்தாலும் கூட அந்த 2 குழந்தைகளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களுக்கு பேர்காலம் பார்த்து அவங்களுக்கு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பெத்தெடுத்து பேரம்பேத்தியை கையில் எடுக்கும்போது என்னங்க, குரு திசையில் குருவே குழந்தை வந்து சேர்ந்துருது.
ஓகே.
எப்படிங்கம்மா பாருங்க. அப்போ எத்தனை திசை வருதுங்க பரணி நட்சத்திரக்காருக்கு அவருடைய எதிர்கால திசை? ஏன்னா இந்த திசையெல்லாம் நீங்கள் ஒரு ஜோசியர்கிட்ட போனீங்கன்னா அவர் ஜாதகம் போனோன்னே உங்கள் வயசை கேட்பார்.
ம்.
அந்த வயசுக்கு தகுந்த திசை போட்டு உங்களுக்கு இன்ன திசையில் இன்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத அவங்க அன்றைக்கி சொல்லுவாங்க.
ம்.
அந்த பேனாவை எடுத்து நோட்டு எடுத்து கணக்கு போட்டு நீங்கள் போகிற நேரம் என்ன வயசுக்கு என்ன திசை நடக்கிறதோ அந்த திசையை கண்டுபிடிச்சி அவங்க சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த காலகட்டங்களில் இப்போ பாருங்கள், நீங்கள் பிறந்ததிலிருந்து இந்த உலகத்தில் நீங்கள் கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு பெருசாக வளர்த்தி கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கு பேரம்பேத்தி எடுக்கிற காலம் வர வரைக்கும் இந்த சுக்கிரன் திசைக்கு உங்களுடைய இறுதி காலம் வரைக்கும் இந்த பலன் கூட வருது இல்லைங்கம்மா?
ஓகே. கண்டிப்பா.
அப்போ 66 வயசுக்கு மேலே குரு திசை 16 வருஷம் 60 முடிஞ்சா அதுக்கப்புறம் வீட்டில் அமைதியாக இருப்பார் இல்லைங்களா? குரு முடிஞ்சால் சனி 19 வருஷம். சனி என்பது என்ன?
ஓகே.
அமைதி. அதனால் சனி 19 வருஷம் அமைதியாக இருப்பார் அவர் பாட்டுக்கு.
ஓகே.
அப்போ அந்த 66 வருஷம் இந்த 19எல்லாம் போடும்போது கிட்டத்தட்ட 70 75க்கு மேலே போயிடுறாரு இல்லைங்களா? அப்போ இவ்வளவு காலம் வந்துருச்சு. ரைட்டு, ரொம்ப சந்தோஷம். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ சரியாக போச்சு இல்லைங்களாம்மா?
கண்டிப்பா.
பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்தெந்த திசையில் அவங்களுக்கு என்னென்ன வயசில் எந்த குழந்தைகள் நடக்கும், கல்யாணம் நடக்கும், கடைசியாக அவங்களுடைய முடிவு காலம் நமக்கு போதுங்கிற மனம். இப்போ நீங்கள் இது எதுக்கு இந்த வயசை பிரித்து சொன்ன, திசை பிரித்து சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வயசு இவ்வளவு இருக்குது இருக்குதுன்னு பாடுபட்டு இருந்தால் கடைசியில் மொத்தமாக வயசு கணக்கு போட்டு இவ்வளவு ஆயிடுச்சு நம்ம ஒன்றுமே சம்பாதிக்கலே நினச்சிடக்கூடாது இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்போ நம்ம 60 வயசுக்குள்ளே நம்மளும் வாழ்ந்து முடிச்சுட்டு நம்ம குழந்தைகளுக்கும் கடமை முடிச்சுட்டு 60 வயசில் ரிட்டையர்ட் ஆகும்போது நம்ம மேலே கடன் இருக்கக்கூடாது, நம்ம பேரில் சொத்து வேண்டாம், நிம்மதி இருந்தால் போதும், குழந்தைகளை படிக்க வச்சு அவங்கள நல்லா ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா போதும், நம்ம காலத்தில் நம்ம ஏதாவது நாளைக்கு ஏதாவது ஒரு நல்லது கெட்டது ஆயிடுச்சுன்னா இந்த குழந்தை யார் பார்த்துக்கிறது, இந்த கவலையெல்லாம் வாழ்கிறதுக்கு முதல் நம்மளுக்கு திசை வரிசை தெரிஞ்சாத்தானே நாம் இனி முடிவு பண்ணிக்குவோம்.
பேர குழந்தைங்க. ம். ம்.
இப்போ பாருங்கள், இந்த வீடியோ பதிவு கேட்குறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி.
கண்டிப்பா.
நான் சுக்கிரன் திசையில் பிறந்தா அவர் சொல்லிக்கிறாரு, சுக்கிரன் திசை பிறந்து சூரிய திசையில் நான் 16 வயசு வரைக்கும் தான் இருப்பேன், 16 வயசுல தான் எனக்கு திசை முடியும்.
ம்.
அதுக்கு அடுத்தது சுக்கிரன் முடிஞ்சு சூரிய திசை 16, செவ்வாய் வந்தால் 7, செவ்வாய் வரும்போது 23, இப்படி ராகு வந்தால் 18, குரு வந்தால் 16, இப்படி எல்லா வயசு வரும்போது என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து 60 வயசுக்குள்ளே இந்த திசைகளெல்லாம் எனக்கு கிடைக்கும், இந்த திசைகளெல்லாம் நான் வாழுவேன்னு சொல்லி நிறைய விஷயம் பண்ணுவாங்க இல்லைங்களா?
ம். கண்டிப்பா.
அதுக்காகத்தான் நம்ம மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெரியாமையே போயிடக்கூடாதுங்க. நாம் இப்போ இந்த விஷயத்தை நம்ம சொல்லலைன்னா அவங்களுக்கு ஜோதிடம் தெரியாது. வர்ற மக்களுக்கு என்ன தெரியும்? ஜோதிடம் தெரியாது. அப்போ நம்மளுக்கு என்ன திசை நடக்குது, எந்த வயசு நடக்குதுன்னே தெரியாது. ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் காமிச்சா தான் அவர் ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு இந்த திசை முடிஞ்சு இன்னொரு திசை நடக்குதுங்க, அந்த திசையில் நீங்கள் இந்த கோயிலுக்கு நீங்கள் போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கி இந்த பதிவவே நம்ம இதுக்குள்ளே சொல்லிட்டோம்னா, இந்த பதிவை கேட்கும்போது அவங்களே ஒரு நோட் எடுத்து, ஆமாம் நான் பரணி நட்சத்திரத்தை பிறந்தேன், சொன்ன மாதிரி தாயுடைய கர்ப்பத்தில் நான் 10 வருஷம் போக மீதி 10 வருஷம் இருக்குது, சுக்கிரன் திசை எனக்கு 10 வயசோட முடியும், சூரியன் திசை வரும்போது 16 வயசில் முடியும், செவ்வாய் திசை சந்திர திசை வரும்போது 26 வயசு முடியும், செவ்வாய் திசை வரும்போது 26 7 ஒரு 33 வயசு முடியும், ராகு திசை வரும்போது 18 51 வயசில் எனக்கு ராகு திசை முடியும், குரு வரும்போது 16 வருஷம் இல்லைங்களா, 61 67 வயசு வரும்போது எனக்கு கண்டிப்பாக குரு திசை முடிஞ்சிடும்.
ஆ.
அதுக்குள்ளே என் பையன் பிள்ளைகளுக்கு நான் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி நான் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு 66 வயசில் நாட்டுக்கே சுதந்திரம் கிடைக்காது, எனக்கு சுதந்திரம்னு சொல்லிக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்னங்கிறீங்க?
கண்டிப்பா.
இதையத்தான் அந்த காலத்தில் இதையெல்லாம் பிரித்து பார்த்து பலன் சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அதுக்கு தான் திசை புத்தி அந்தரம், திசை புத்தி அந்தர சூட்சமம்.
ஓகே.
இது வரைக்கும் பலன் எடுத்து நாம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோங்கிற பாரம்பரியத்தை சொல்லணுங்களா? அதுக்குத்தான் இந்த பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம்னு நாம் இந்த 32 வருஷ அனுபவத்தில் நாம் இந்த பதிவை எப்படி கொடுத்தா மக்களுக்கு புரியுங்கிறது முதல் தெரியணும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஏன்னா அது பாமர மக்களும் கூட இருப்பாங்க, அவங்களுக்கு படிப்பறிவே இருக்காது. அவங்க ஒரு கிராமத்தில் ஏதாவது ஒரு விவசாயம் பண்ணுவாங்க. அந்த விவசாயம் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஒரு நாள் விவசாயம் வந்து ஒரு முதலீடு போட்டு நம்மளுக்கு நஷ்டமாயிடுச்சுன்னா எந்த ஜோசியர்கிட்ட போகிறதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஒரு ஃபோன் நம்பரும் கூட நம்மளுக்கான இப்படியெல்லாம் இருக்கிறவங்க இன்னும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தெரிகிற மாதிரி ஒரு பலன் சொன்னால் அந்த பலன் உலகத்துக்கு போய் சேரும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
அதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த அளவுக்கு சொன்னது காரணங்க.
கண்டிப்பா. ஆ ஐயா, இப்ப நீங்க பரணிக்கு வந்து ரொம்ப அழகான பலன்கள்லாம் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
பேசும்போதே சொல்லிட்டீங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி நீங்க இந்த கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க, உங்க பிரச்சனை எல்லாம் வந்த வழியே போயிரும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்ப எதிர்பார்த்திருப்பாங்க இல்லையா, அது எந்த கோவில்னு அதை சொல்லிடலாமா?
கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாங்க. ஆமாங்கம்மா. பரணி நட்சத்திரத்துக்குங்கம்மா ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஐயா.
பரணி நட்சத்திரத்துக்கு வந்துங்கம்மா அக்னிபுரீஸ்வரர், அதாவது வந்து அக்னீஸ்வரர். இந்த அக்னீஸ்வரருங்கிறது காரைக்கால் வழியில் இருக்குதுங்க.
ம்.
இந்த கூகுளில் சர்ச் பண்ணாங்கன்னா இந்த காரைக்கால் அக்னீஸ்வரர்னா பரணி நட்சத்திரத்துக்குன்னே கோயில் இருக்குதுங்க. கூகுளில் சர்ச் பண்ண இந்த கோயில் கிடைக்கும்.
ஓகே.
இந்த கோவிலில் போய் 5 விளக்கு தீபம், சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு உங்கள் ஜாதகத்தை வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிங்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
அருமை ஐயா.